ராமராமா. நவம்பர் பதினாலு பிருகுவாசரஹ வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, கிருஷ்ணபக்ஷ தசமி திதி, பூர்வ பல்குனி அதாவது பூர நட்சத்திரம், மாகேந்திர யோகா வணிஜகரணம். இன்னைக்கு வைதிருதி ஸ்ராத்தம் அப்படின்னு வைதிருதி யோகத்தை காரணமாக வைத்து பண்ணக்கூடிய ஸ்ராத்தம் வைதிருதி ஸ்ராத்தம்னு பேரு. இன்றைய தினம் ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.
இடுப்பிற்கு கீழே தங்க ஆபரணம் அணிந்து கொள்வது சரியா?
சுவர்ணாபரணம் அதாவது தங்க ஆபரணம் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருந்தோம். இடுப்புக்கு கீழே தங்க ஆபரணம் போட்டுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி, இந்த காலத்துக்கு அவசியமான கேள்வி. தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப பூஜிக்கத்தக்கது, எல்லாமே பூஜிக்கத்தக்கது தான். அதுல தங்கம்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதை ரொம்ப சுத்தியாக ஜாக்கிரதையாக பூஜ்யமாக பாதுகாக்க வேண்டும். அப்ப இடுப்புக்கு மேலதான் தங்க ஆபரணம் போட்டுக்கலாம். ஸ்வர்ணாபரணம், செயினோ மோதிரமோ வளையலோ இந்த மாதிரி ஆபரணங்களை தங்கத்துல பண்ணி இடுப்புக்கு மேல போட்டுக்கலாமே தவிர இடுப்புக்கு கீழே சுவர்ணாபரணம் போட்டுக்க கூடாது. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. அப்ப பெண்மணிகள் காலில் நூப்புரம்னு சொல்லக்கூடியதான கொலுசு அணிஞ்சுக்கணும். அத சுவர்ணத்துல போட்டுக்கிறா பல பேர். இப்ப ரொம்ப பணக்காரா அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக தங்கத்துல கொலுசு, தங்க கொலுசு கோவில்ல அம்பாளுக்கு போடலாம், தெய்வம் அது, அம்பாளுக்கு போடலாமே தவிர நம்ம போட்டுக்க கூடாது. இடுப்புக்கு கீழே தங்கத்தை போட்டுக்க கூடாது. தங்கத்துல கொலுசு போட்டுக்கிறது தப்பு, வெள்ளியில தான் போட்டுக்கலாம். அதே மாதிரி மெட்டிய தங்கத்துல அணிந்து கொள்றது தவறு, வெள்ளியில தான் அணிஞ்சுக்கலாம். இடுப்புக்கு கீழே தங்க ஆபரணம் போட்டுக்கொள்ளக்கூடாது, சாஸ்திரம் அனுமதிக்காது. ராமராம்.